Astro Bakthi Talks அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் நாள் வியாழக்கிழமை, நவம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி ஐந்து மூணு இரவு வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் பூசம் மூணு முப்பத்தஞ்சு இரவு வரை, பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். யோகம் சுப்ரம் பன்னெண்டு ஒன்று மாலை வரை, அதன் பின் பிராமியம். கரணம் வனசை ஐந்து மூணு இரவு வரை, பிறகு பத்திரை ஐந்து இருபத்தி ஒன்பது காலை வரை, பிறகு பவம். மேல்நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை பத்தே முக்கால இருந்து பதினொன்னே முக்கா. கௌரி நேர நே நல்ல நேரம் பன்னெண்டே கால்ல இருந்து ஒன்னே கால். மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும். ராகு காலம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும். குளிகை ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. யமகண்டம் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் போது கேட்டை நட்சத்திரம், விருச்சகத்தில் உள்ள கேட்டை நட்சத்திரத்துக்கும் தனசுல உள்ள மூல நட்சத்திரத்துக்கும். கரணம் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை. சூரிய உதயம் ஆறே கால் மணிக்கு. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னில கேது, விருச்சகத்துல சூரியன் புதன், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி விரதம். திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் புஷ்பாங்கி சேவை இன்னைக்கு நடைபெறும். சுவாமிமலை ஸ்ரீ முருகன் தங்க கவசம் அணிந்த வைரவேல் தரிசனம் இன்னைக்கு கொடுப்பார். அதெல்லாம் ரொம்ப நல்ல நாள் இன்னைக்கு. இன்னைக்கு ஆன்மீக தகவல்ல வியாழக்கிழமை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய பேருக்கு ஜாதகத்துல குரு நீசம், குரு வக்ரம், குரு வந்து மறைவு, குருனால எந்த பலனும் உங்களுக்கு ஜாதகத்துல இல்லை. சில பேர்த்துக்கு அதெல்லாம் தெரியும், ஜாதகத்துல குரு பலன் இல்லை, இல்லை எனக்கு திருமணமே நடக்கலைங்க, இவ்வளோ நாள் திருமணம் ஆகாமல் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு, நிறைய விஷயங்களை சுபகாரியமே எங்கள் வீட்டில் நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு கல்யாணம் பண்ணணும், லேட்டாவது மேரேஜ் பண்ணுறதுக்கு பிராப்தம் வரணும், இல்லை செகண்ட் மேரேஜுக்கு சில பேர் வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாழக்கிழமை நெய் தீபம் ஏற்றி தட்சிணாமூர்த்தியை ஒரு இருபத்தி ஏழு வாரம் முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா ஒம்பது வாரம் மனசில் தெய்வத்தை நினச்சி எனக்கு திருமணம் ஆகணும், திருமண தடை அகலணும், திருமணம் நடக்கணும், சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கணும், குழந்தை வேணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் குரு கொடுப்பார். குரு வந்து திருமணத்தை மட்டும் குரு பலம் கிடையாது. குரு பலம் வந்து குழந்தைங்களுக்கும் அவர் காரகத்துவம் குரு குரு. அது மாதிரி பொருளாதார சிக்கல், வீட்டில் எப்போ பார்த்தாலும் பணம் தங்கவே மாட்டேங்குதுங்க, பணம் சம்பாதிக்கவே முடியல. ஒரு சில பேருக்கு பணமே சம்பாதிக்க முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் குரு தான் வந்து அதுக்கு ஹெட்டு. சில பேர் சொல்லுவாங்க சுக்கிரன் இருந்தால் தானே, சுக்கிரன் லக்ஸூரியஸாக அனுபவிக்கக்கூடியது, குரு தான் நேர் வழியில சம்பாரிச்சு உங்களுக்கு சேர்த்து வைக்கிற சேவிங்ஸ் பிளானட். ஆனால் சுக்கிரன் அப்படி இல்லை, செலவு பண்ண வைப்பார், ஆடம்பரமாக செலவு பண்ண வைப்பார். குரு தான் சம்பாதிக்க வைப்பார். அது முதல்ல புரிஞ்சுக்கணும், குரு தான் சம்பாதிக்க வைப்பார். இன்னைக்கு சுபமுகூர்த்த நாள்லேருந்து இன்னையிலேருந்தே கூட நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை ஒம்பது வாரம் வழிபட நீங்கள் எண்ணிய காரியங்கள் நடைபெறும். திருமண யோகம் உண்டாகும். கண்டிப்பாக திருமண பாக்கியம், குழந்தை பேரு, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்வு. சில பேருக்கு க நிறைய சம்பாரிச்சாலும் பேர் புகழ்லாம் இருக்காது. சம்பாதிப்பாங்க, அப்படியே நாட்களை ஓட்டுட்டு வீட்டில் குடும்பத்தில் ஏதோ பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வியாழக்கிழமை கிடையாது. வியாழக்கிழமை வழிபாடு பண்ணுறவங்களாம் பார்த்தா பேரு புகழ் பணம், ஒரு பெரிய மனுஷங்கிற கௌரவம், இதெல்லாமே சேர்ந்து வரும். அதுதான் அது இன்னைக்கு நாளுடைய சிறப்பு. வியாழக்கிழமை இந்த குரு ஹோரையில் பண்ணுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி. எனக்கு அப்போ டைம் இல்லை அப்படின்னா ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வீட்டில் இருக்கிறவங்க குரு ஹோரையில் வழிபாடு பண்ணுங்க. இரவு எட்டு டு ஒம்பது மணி முடிஞ்சால் சாய்பாபா இதுக்கு போங்க. முடியல தட்சிணாமூர்த்திக்கு போங்க. எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே குரு ஹோரையில் நீங்கள் வீட்டில் இருந்தே வழிபாடு பண்ணுறது இன்னும் சேமத்தை கொடுக்கும். நல்ல பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த குரு ஹோரை உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அனைவருக்குமான சுப முகூர்த்த தினமும் இன்னைக்கு கூட ரொம்ப நல்ல நாள். இன்னையிலேருந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை ஆரம்பித்து எந்த மூணு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இல்லை, ஏதோ ஒன்று இல்லைன்னா இந்த வழிபாடு பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் நினச்சது ஈடேறும். ட்ரீம் ஹோம், ட்ரீம் விஷயங்கள் நிறையா இருக்கும். அவங்கவுங்களுக்கு ட்ரீம்னு ஒன்று இருக்கும். இந்த ட்ரீம் கம்ஸ் ட்ரூ அப்படின்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை சொல்லலாம். ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். தேய்பிறை சஷ்டி பூச நட்சத்திரம் அப்படி இருக்கிறதுனால முருக வழிபாடும் பண்ணலாம். ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கும். எங்கெங்க எனக்கு வெற்றி, எங்க எங்க அப்படியே போயிட்டுருக்கு, ஆனால் பெரிய வெற்றிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிருக்கவங்களுக்கு இன்னைக்கு எல்லா காரியங்களும் உங்களுக்கு கைக்கு ஈடேறும். எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மிகப்பெரிய பாக்கியத்தை இன்னைக்கு கொடுக்கும், வெற்றிகளை கொடுக்கும். சிந்தனைகள் எல்லாம் பாசிட்டிவாக இன்னைக்கு கொண்டு போகும். வாழ்க்கையில் எதெல்லாம் நினைச்சிங்களோ அதுக்கான முடிவுகளை இன்னைக்கு தோற்றுவிக்கிற நாள். இன்னைக்கு அதுக்கான அச்சாணி, அதுக்கான விதையை இன்னைக்கு போடுவீங்க. இதுதான் நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு முருக வழிபாடு இன்னைக்கு தேய்பிறை சஷ்டிமிக்கு சஷ்டிக்கு கண்டிப்பாக வழிபடுறது. சஷ்டினாலே என்ன பண்ணுவோம் அப்படின்னா முருகன் வழிபாடு பண்ணுறோம், அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கலாம். பஞ்சாமிரதம் வீட்டிலே செஞ்சு கண்டிப்பாக முருகன் ஆலயத்துக்கு சென்று கொடுப்பது நல்ல பலனை கொடுக்கும். பஞ்சாமிரதம் எப்படி பண்ணணும்னா யூடியூப்பில் பாருங்கள், அதெல்லாம் போட்டிருப்பாங்க இப்போல்லாம். எப்படி செய்கிறது எப்படி பண்ணுறதுன்னா கூகுளில் இப்போ யூடியூப் பார்த்தாலே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த பதம் பக்குவம் அறிந்து செயல்பட வேண்டும். அதை கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பஞ்சாமிரத அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்ல பலனாக உங்களுக்கு கொடுத்துரும். தேய்பிறை சஷ்டிக்கு வழிபடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வழிபடலாம். ஏன்னா தேய்பிறை சஷ்டி தான் கவலை க சங்கடங்கள் கடன் அப்படிங்கிறதெல்லாம் தீரும். அதுக்கான நல்ல நாள். குரு வழிபாடு, திருச்செந்தூர் முருகனை இன்னைக்கு வழிபடுறது மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்றங்கள் உண்டாகும். ரிஷபராசிக்காரங்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் இடேறக்கூடிய நாள். ஆனால் சிறு சிறு தடைகள், தாமதங்கள், ஒரு சில கவலைகள், மற்றவர்களால் உள்ள இடைஞ்சல்கள், இடையூறுகள் இன்னைக்கு தகர்த்து எறியக்கூடிய நல்ல நாள். ஆனாலும் துன்பங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களும் மனவேதனை, மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியவர்கள் உங்களை இன்னைக்கு சந்திப்பாங்க. அதனால சில நேரங்களில் ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்து அமைதி காப்பது, மௌனத்தை காப்பது ரொம்ப நல்லது. மன அளவில் ஏதாவது சஞ்சலம் அப்படின்னா இரவு நேரங்களில் இல்லை மாலை நேரங்களில் சந்திர வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது நல்லது. திருச்செந்தூர் முருகனை இன்னைக்கு வழிபடுறது. திருச்செந்தூர் முருகனை எப்படி வழிபடும்? திருச்செந்தூருக்கு போய் தான் பண்ணணும்னு இல்லை. உங்கள் வீட்டில் திருச்செந்தூர் முருகன் படங்கள்லாம் வச்சுருப்பீங்க, அதில் வந்து வழிபடுங்க. இல்லை மனதார திருச்செந்தூர் முருகனை நீங்கள் கூப்பிட்டால் மிகப்பெரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லவைகள் வர கண்டிப்பாக கடவுளின் அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க தாமதம் தடை அப்படிங்கிற கொடுக்கக்கூடிய நாள். கொஞ்சம் யோசிச்சு எல்லாமே செயல்படணும். ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு செயல்படணும். மறதி அதிகரிக்கும். அதனால எதா இருந்தாலும் பிளான் பண்ணிக்கோங்க. We plan, உங்களுடைய ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு ஷீட் எடுத்து எழுதி பிளான் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன டே, இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற அப்பாயின்மெண்ட்ஸை போட்டுக்கோங்க. அதுபடி ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கும். உத்தியோகத்தில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், நிதானமாக முடிவெடுக்கணும். இன்னைக்கு மிதுன ராசிக்காரங்க நிதானமாக முடிவெடுக்கணும். அது மாதிரி நல்ல ஒரு போற்றுதலுக்குரிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் சில கவனங்களும் இருக்கணும். மிதுன ராசிக்காரங்களுக்கு மாலை வேலைகளில் முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லது. பூச நட்சத்திரத்தில் சனீஸ்வரனுடைய நட்சத்திரம், இவங்க வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். சஷ்டி நல்ல முருகப்பெருமான திருச்செந்தூர் முருகனை இன்னைக்கு வழிபடுங்க. மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்கு. திருச்செந்தூர் முருகனுக்கு மாலை அணிவித்து வழிபட நிச்சயமா திருமணத்துக்கு வெயிட் பண்றவங்களுக்குலாம் இன்னைக்கு திருமணம் ஆகக்கூடிய யோக பலன் கண்டிப்பாக உருவாகும். நல்ல நாள். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் எடு ஏற்படுகின்ற நாள் இன்னைக்கு. நிறைய விஷயங்கள் உங்களுடைய கண் பார்வைக்கு நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அறிவியல் ரீதியான அறிவுபூர்வமான விஷயங்களை இன்னைக்கு நுணுக்கமாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய டேன்னு இன்னைக்கு சொல்லலாம். கொலீக்ஸு, உங்களுடைய முன்னாடி இருக்கக்கூடிய மேனேஜர்ஸு, ஜிஎம் இதெல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் கொடுக்கக்கூடிய ஆளுங்களாக இருப்பாங்க. உங்களுக்கு மேலதிகாரோடைய ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. உத் வியாபாரத்தில் இருக்கிறவங்க பிஸ்னஸ் என்டர்பிரனர் ஸ்டார்ட் அப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல நாள். ஸ்டார்ட் அப்புக்கு மிகப்பெரிய நல்ல நாள். புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்னைக்கு பூச நட்சத்திரத்தில் செயல்படுறது ரொம்ப நல்லது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. மாலை வேளைகளில் சந்திர வழிபாடு பண்ணுறதும் முருகனை, திருச்செந்தூர் முருகனை மனதார நினைத்து வழிபடுறது நல்ல பலன்களை உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடவுளின் அருள் உங்களுக்கு கிடைக்க நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்மராசிக்காரங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். தன வரவு, பொருள் வரவு, தானிய வரவு அப்படிங்கிறது வரக்கூடிய நாள் இன்னைக்கு. நிறைய புகழ் பெறக்கூடிய சில சித்தாந்தங்களை கடைபிடிப்பீர்கள். நிறைய இன்னைக்கு கடன் வாங்கி இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா நிறைய வரவு வரும். நீங்கள் ஏற்கனவே கொஞ்சம் கொடுத்துருக்கக்கூடிய பணங்கள்லாம் இன்னைக்கு வசூலாகும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும், மாற்றங்கள் நடக்கும். இடமாற்றம், ஊர் மாற்றம், வெளிநாடு செல்லக்கூடிய படிப்பு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு உருவாகும். நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கின்றது. சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு மாலை வேளைகளில் திருச்செந்தூர் முருகனை வழிபடுறதும் காவல் தெய்வங்களை வழிபடுறதும் ரொம்ப ந நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க பயத்தில் கொஞ்சம் நிறைய விஷயங்களை முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் பயம் ஏற்படும். தைரியமாக சில விஷயங்கள் பண்ணக்கூடிய நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கக்கூடிய நாளாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அனைத்து துறையிலுமே வெற்றிகளை கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லது. கன்னிராசிக்காரங்களுக்கு மாலை வேளையில் திருச்செந்தூர் முருகனை வழிபடுறதும் மகாலட்சுமி வழிபாடும் ஒரு சில மனக்கவலைகளை போக்கும். சிந்தனைகள் சிதற விடாமல் பார்க்கக்கூடிய விஷயங்களை மெடிடேஷன் பண்ணிக்கலாம். கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கிடைக்க கொஞ்சம் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கினால் அதற்கான விடை கிடைக்கும். அதுக்கான நல்ல நாளும் இன்னைக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு. வழிபாடுகள் இப்படி கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. துலாம் ராசிக்காரங்க சுபம் முகூர்த்தம், சுப செலவுகள், சுப விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய நல்ல நாள். கல்யாண பேச்சுவார்த்தை இருந்தால் இன்னைக்கு நடந்துரும்.
வீட்டில் விசேஷம் நடக்கும். வீட்டில் விசேஷம் நடக்கும். குழந்தைங்கள் இல்லாத குழந்தை பிராப்தம் கிடைக்கக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு அமையும். முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். நிறைய நல்ல விஷயங்கள் இன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு. உத்தியோகத்தில், வியாபாரத்தில், மாணவர் மாணவிகளாக இருக்கும்போது நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. உத்தியோகத்தை வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் த சந்திக்கக்கூடிய நல்ல நாள். துலாம் ராசிக்காரங்க மாலை வேளைகளை திருச்செந்தூர் முருகனை வழிபடுறதும், சுபமுகூர்த்த தினம்னால இன்னைக்கு அனைத்து நல்ல காரியங்களும் தொடங்குறதுக்கு இன்னைக்கு நல்ல நாள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நிதர்சன விஷயங்கள். அந்த மாற்றங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். சில நேரத்தில் பயப்படுவீங்க, ஒரு சில புது முயற்சிகள் எடுக்க பயப்படுவீங்க. ஆனால் இன்னைக்கு புது முயற்சிகள் பெருசாக எடுக்க வேண்டாம். இப்போ அன்றாட செய்ய வேண்டிய எல்லா வேலைகளை மட்டும் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக அது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்னைக்கு விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமனால அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகளை எடுக்க வேண்டாம். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களில் கவனமாக இருக்கணும். எல்லா வகையிலுமே எனக்கு கவனம், எச்சரிக்கை, நிதானம் அப்படிங்கிறது தேவை. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை இன்னைக்கு வழிபடுறது, அதாவது அபிஷேக பொருள் ஒரு ஐந்து அபிஷேக பொருள், பால், தயிர், மஞ்சள் அப்படின்னு மூணு அபிஷேக பொருளும் கொடுக்கலாம், அஞ்சு அபிஷேக பொருளும் கொடுக்கலாம். சிம்பிளாக நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி அஞ்சு அபிஷேக பொருளை கொடுத்தா இன்னைக்கு வாழ்க்கையில் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். விநாயகரை காலையில வழிபட்டு போங்க, நல்லது நடக்கும். கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஆண்டவனின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரம் மட்டும் இன்னைக்கு சந்திராசிரமம்னால ரொம்ப கவனமாக இருக்கணும். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் யோசிச்சு செயல்படுங்க. ஒரு முறைக்கு நூறு முறை யோசிச்சு செயல்படுங்க. வாழ்க்கையில வெற்றிகள் அப்படிங்கிறது நிதர்சனமாகும். வாழ்க்கையில வெற்றிகள் நிதர்சனமாகறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை யோசிச்சு செயல்படணும். அதுதான் விஷயம். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் எனக்கு நடைபெறக்கூடிய நல்ல நாளும் இருக்குது. அதே மாதிரி வெகு தூர பயணங்கள், சிறு தூர பயணங்கள், இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. புது முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. மாலை வேளைகளில் விநாயகர் வழிபாடும், காலை வேளையிலும் விநாயகர் வழிபாடும் பண்ணிக்கலாம். முருகனின் திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது, ஐந்து அபிஷேக பொருளை வாங்கி கொடுக்கறது, இல்லை அப்படின்னா அவருக்கு பிடித்த பஞ்சாமிர்த அபிஷேகத்தை நீங்கள் பண்ணி அவருக்கு கொடுக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். பஞ்சாமிர்த அபிஷேகம், நான் பஞ்சாமிர்தமே எனக்கு செய்ய தெரியாது, இப்போல்லாம் யூடியூப் சேனல் வந்துருக்கு, அதெல்லாம் பார்த்து கற்றுக்குங்க.
நல்ல பலனை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, இல்லாட்டி நாலு பேர்த்துக்கு ஒரு அன்னதானம் பண்ணுங்க, நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ஆண்டவனின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க இன்னைக்கு நட்பு வட்டாரங்கள் விரியக்கூடிய நாள். புது புது ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களாக ஜாயின் பண்ணுவாங்க. நிறைய பேர் இன்னைக்கு உதவி பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. சில பேர் இன்ட்ரோ ஆவாங்க உங்கள் லைஃப்பில் இன்னைக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். மகிழ்ச்சிகரமான நாள். எல்லாமே பிக்னிக்கு, இந்த பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு, இல்லாட்டினா ஒரு anniversary party, wedding party, birthday party அப்படிங்கிறதெல்லாம் கலந்துக்கக்கூடிய நல்ல நாளும் கூட. ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க இப்போ மன உளைச்சல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருவீங்க. இருந்தாலும் மாலை வேளைகளில் சந்திர வழிபா சந்திர வழிபாடும் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணுறது நம்மள திருச்செந்தூர் முருகனை வழிபடுறதுக்கு சந்தன அபிஷேகம் பண்ணி இன்னைக்கு வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில சந்தனத்தை போல் மணக்கின்ற ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு அதுக்கான நல்ல முடிவை இன்னைக்கு எடுப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். தேன் அபிஷேகமும் பண்ணலாம், ரொம்ப நல்ல பலன். மூணு அபிஷேக பொருளை நீங்கள் கொடுக்கலாம், சந்தோஷமாக எடுத்துப்பார் முருகப்பெருமான். இந்த திருச்செந்தூர் முருகனை இன்னைக்கு வழிபடுறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆஞ்சநேயரையும் சேர்த்து வழிபடுங்க, நல்லதை நடத்தி காட்டுவார். இந்த ராசிக்கு கடவுளின் அருள் அருளா அருளை கொடுக்க உங்களுக்கு வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னைக்கு உண்டு. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நட்பு ரீதியான சப்போர்ட்ஸ் இதெல்லாம் கிடைக்கும். இன்னைக்கு மிகப்பெரிய உச்சாணியை தொடுவீங்க. நிறைய பேர் இடமாற்றம், வேலை மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக, நிதானமாக, எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு நடக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக மாலை வேளைகளில் சஷ்டி சுவாமி முருகனை வழிபடுறது, திருச்செந்தூர் முருகனை நல்ல பலனை கொடுக்கும். இன்னைக்கு தேன் அபிஷேகம் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்ல இனிமையான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கும். இந்த கும்பராசிக்காரங்க பண்ணி பாருங்க. விநாயகரை இன்னைக்கு வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். மீனராசிக்காரங்க லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள், மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாள், மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நாள். அதே மாதிரி ப்ராஃபிட்ஸ் உத்தியோகத்துலேயும் சரி தொழிலும் இன்னைக்கு ப்ரொமோஷன் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கும். இன்க்ரிமெண்ட்ஸ் கொடுப்பாங்க, இன்சென்டிவ்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் நல்ல ப்ராஃபிட்டபிள் டே அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலையும் உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்கும். மக்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வியாபாரம் நல்லாயிருக்கும். ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்க கம்பெனி இன்றைக்கி சூப்பராக போகும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாளாக கண்டிப்பாக உருவாகும். வியாழக்கிழமை இன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது, ராசிவாதிபதியை வழிபடுறது, திருச்செந்தூர் முருகனை முருகனை வழிபடுறது கண்டிப்பாக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்க காத்திருக்குது. இந்த அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் கிடைக்க என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.